திருநெல்வேலி மனோகரத்தை பற்றி சொல்ல போகிறேன். எல்லோரும் கொஞ்சம் கேட்டுங்கோத. இது அரிசி மாவு, அரிசி 1/2 கிலோ திரித்து வச்சுருக்கேன். நல்லா நைஸாக திரித்து வச்சுக்கணும் பச்சரிசி.
பச்சரிசி இல்லையா?
இது 1 கிலோ கடலைப்பருப்பை நல்லா நைஸாக திரிச்சிருக்கேன். நல்லா நைஸாக இருந்தால் தான் வெடிக்காமல் இருக்கும். ஸோ அதனால் நல்லா நைஸாக திரித்து வச்சுக்கணும். இது கடலைப்பருப்பு, இதைத்தான் திரிச்சிருக்கோம். பச்சையாக தான் திரித்து வச்சுக்கணும். அது இதைத்தான் இப்போது நான் பாதி மாவு இதில் ஆட் பண்ணி பிசைஞ்சிருக்கேன். நல்லா இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். நல்லா ஜலம் விட்டு பிசைஞ்சின அப்புறம் சுட்ட எண்ணெயும் கொஞ்சம் விட்டுக்கணும். இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சிருந்தால் தான் நல்லா பார்க்கறதுக்கு நல்லா லுக்காக வரும் மனோகரம். இது கலராக இருக்கும், நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும்.
கலராக இருக்கும் இல்லையா?
அரிசி மாவு போட்டால் தான் நல்லா இருக்கும் இது. இப்போ நான் இது பிழிஞ்சு காமிக்கிறேன். இது மெயினாக கல்யாணம், வளகாப்பு, தலை குழந்தைக்கு ஆயுஷ் ஹோமம், இந்த மாதிரி எல்லா இதுக்கும் பருப்பு தேங்காய்ன்ட்டு செய்வாள். அதில் இதுதான் மெயினாக மனோகரம் தான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணோம். இதில் உதிரியாகவும் சாப்பிட்றதுக்கு எல்லோரும் பண்ணிக்கலாம். நான் அதுவும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. இதுக்குண்டே உழக்கு இருக்குது. இந்த மாதிரி கண் நல்லா பெருசாக இருந்தானா பார்வையாக இருக்கும் மனோகரம்.
வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் இல்லையா?
இது ஒரு முதல்ல பச்சையாக போட்டு எடுத்துட்டுறணும். எதுவுமே ஃபுல்லாக நம்ம இது பண்ண முடியாது.
ம்
முதல்ல ஒரு டைம் இந்த மாதிரி போட்டு எடுத்துன்ட்டு அப்புறம் 2-3 தடவை இந்த மாதிரி உழக்கில் பிழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி மேலே வந்தோடனே ஒரு ஹாஃப் வேக்காடு ஆகிடும்.
ம்
ஹாஃப் வேக்காடு ஆனவுடனே நல்லா பார்க்க லுக்காக இருக்கும். இதை தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கணும்.
ரொம்ப செவக்காமல் இருக்குமா அப்படி பண்ணினேல்லாம்?
இது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஒன்று போல் வேகும், எல்லாம் பார்க்கவும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி இப்படி நீள நீளமாக பிழியணும். அப்போ நல்லா ஒன்று போல் வேகும்.
ம்
ரவுண்டாக பிழிஞ்சானா உள்ளே வேக்காடு ஆகாது.
ரைட்.
இந்த மாதிரி பச்சையாக போட்டு எடுத்தாச்சு. இதை வந்து எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமாக போடணும்.
இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னதுன்னா, எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி இதில் போடணும். நிறைய எண்ணெயை வச்சு குறைய வச்சாச்சுன்னா இதில் வந்து டப் டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். பயப்பட வேண்டியதில்லை, ஆனால் எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி இப்படி அடைச்ச மாதிரி போடணும். நல்லா ஃபுல்லாக இருந்து எதுக்கும் ஒரு சேஃப்டிக்கு இப்படி இந்த ஆப்பை இது மேலே வச்சுருந்தானா கொஞ்சம் வெடிக்காது.
வெடிக்காது.
ஒரு 5 மினிட்ஸ் இப்படி வச்சுருந்தானா கொஞ்சம் வேக ஆரம்பிச்சிடும். வேக ஆரம்பிச்சாச்சுன்னா கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் கிண்டி கொடுத்துக்கணும். நல்லா கலரும் மாறிடும். இப்படி நம்ம ஒடிச்சாச்சுன்னா டக்குன்னு சத்தம் கேட்கும். அதுதான் மெயினான இது. இது நல்லா வெந்தால் தான் கிறிஸ்பாக இருக்கும். நாள் ஒழிந்தாலும் கெட்டு போகாது சாமான். கிட்டத்தட்ட 4 மாதம் 5 மாதம் இந்த கடலை மாவு வச்சுக்கலாம். நம்ம வேக்காடு கொடுக்கறத பொறுத்து இருக்குது. இந்த மாதிரி நல்லா அடைச்சி போட்டு அப்பப்போ நல்லா கிண்டி கொடுத்துக்கணும். நல்லா பார்வையாகவும் இருக்கும். காஞ்சி போடணும். மனோகரம். இது ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவா வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய பொருள் இது. கடலைமா திதிப்பு சேர்றது அரிசிமா டேஸ்ட்டுங்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இப்படி கிண்டும் போது நல்லா சலசலசலன்னு இந்த மாதிரி சத்தம் கேட்கணும். அதுதான் ஒரு கணக்கு. அப்புறம் வெள்ளை கொதி வந்துட்டு தான் பாருங்கோ. பார்த்தாச்சுன்னா நல்லா வெந்தாச்சு. கலர் இந்த சேஞ்ச் இப்படி எடுத்து பார்த்தாலே கலர் தெரிஞ்சிடும். இதை எடுத்து நம்ம ஒரு வடிகட்டியில் எடுத்து வச்சுக்கிட்டணும். நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா வடியணும். வடிஞ்ச அப்புறம்தான் நம்ம இதுக்கு வந்து வெல்லம் சேர்க்கணும். இது வந்து நல்லா ஆறினா தான் அந்த வெல்லம் வந்து இதில் ஒட்டும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து இதனுடைய இதை அடுத்தாப்பில் உள்ளதை உங்களுக்கு சொல்கிறேன். இது பண்ணின மனோகரம் இது. அதுக்கு தக்கன வெல்லம் இது 100 கிராம் கடலை மாவில் பண்ணின புழிஞ்ச அந்த இது வெல்லம் வந்து 100 கிராம் தட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை பாகு வைக்க போகிறேன். வச்சு எப்படி நம்ம பெரட்டணுங்கிறத சொல்கிறேன். இது வெல்லம் பாகு வைக்கும்போது அது தக்கன கரெக்டாக ஜலம் அது மூங்குற மாதிரி வச்சுட்டு ஒரு பிடிச்சி பிடி ஜீனி முதலே போட்டுறணும் அதோட. அப்போ தான் உங்களுக்கு மனோகரம்லாம் நல்லா ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக வரும். இல்லைன்னா சேர்ந்துட்டுருக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும். பிச்சு பிச்சு எடுக்கணும். இது ஜீனி போட்டோம்னா எல்லாம் தனித்தனியாக வந்துடும். பாகு வந்து நல்லா தக்காளி பதம் வரணும். பாகு வச்சு அப்புறம் போட்டு நல்லா ஒன்று போல் கிண்டணும். ஒரு 5 மினிட்ஸ் ஆகும் பாகு ஆகிறதுக்கு.
பாகு வைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி கொதித்து கடைசியில் பாகு பதம் எப்படி பார்க்கணும்னா, இந்த பாகு ஆன உடனே இப்படி ஜலத்தில் விடணும். ஜலத்தில் விட்ட உடனே இப்படி எடுத்து எடுத்து பார்த்தா இப்படி நல்லா தக்காளி மாதிரி உருட்டி வர்ற பதம் வரணும். இதுதான் பாகுக்கு அதிரசம் பண்ணுறதுக்கு, பாகு வச்சு இந்த மாதிரி கிண்டுறதுக்கெலாம் இதுதான் பதம். போட்ட உடனே பாகு வந்த உடனே இதை போட்டு நல்லா இப்படி வெல்லம் எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா கிண்டிடணும்.
கொஞ்ச நேரத்தில் ஆறினோன்னு அதே உதிர்ந்துருமா?
அதே உதிர ஆரம்பிச்சிடும் எல்லாத்துலேயும். ஆனால் நல்லா ஈவனாக வெல்லம் படணும். இது படலைன்னா இன்னொரு 2 ஆப்பை வச்சுட்டு இப்படி மாற்றி போட்டோம்னா நல்லா ஒன்று போல் எல்லாத்துலேயும் படும். இதுதான் திருநெல்வேலி மனோகரம் பண்ணினது. எல்லோரும் ஆற்றுல பண்ணி பாருங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. அதெல்லாம் குழந்தைகளுக்கும் நல்ல ஈவினிங் டிஃபனுக்கு நல்லது. பெரியவாளுக்கும் இப்போ வயசானவாள்லாம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஏதாவது ஸ்வீட் ஏதாவது சாப்பிட்ணுன்னா இது கொடுத்தா கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கும். அது இல்லை திருநெல்வேலியில் முக்கியமாக இது மனோகரங்கிறது எல்லா நல்ல காரியங்களுக்கும் இதைத்தான் செய்வாள். பருப்பு தேங்காய் இதில் தான் மெயினாக பண்ணுவாள் கல்யாண காரியங்கள் எல்லாத்துக்கும். அப்புறம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் மனையில் உட்காந்தாச்சுன்னா அந்த பருப்பு தேங்காய் கண்டிப்பாக வைக்கணும் ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும். இதை ஒரு சுவாமிக்கு உள்ள ஒரு இது மாதிரியே ஐதீகமாக தான் நினச்சி வைப்பாள். ஸோ இது எல்லாருக்கும் நான் பண்ணி கொடுத்துட்டுருக்கேன். ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் செஞ்சு பாருங்க. ரொம்ப ராதேகிருஷ்ணன்.